காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி விநாயகர் சதுர்த்திங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பிள்ளையார் வாங்க வந்திருக்கேன். இங்கே சர்வதீர்த்த குளம் கோயில் இருக்குல்ல, அதான் இருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கேயே மார்க்கெட்டில் வந்திருக்கேன். நான் வாங்குகிற பிள்ளையார் இங்கெல்லாம் இருக்காங்க. இந்த பிள்ளையார்லாம் 200 ரூபாங்க. எனக்கு கொஞ்சம் பிக் சைஸ். என்னுடைய தம்பி பிள்ளையார்லாம் 100 ரூபான்னு வந்தாங்க. ஓகே, I select this one. இந்த மாதிரி 100 ரூபா பிள்ளையார்லாம் இருக்குது. நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பூ, மாயிலை, தேங்காய், பூவெல்லாம் விற்கிறாங்க. பார்த்து இது வந்து நம்ம காஞ்சிபுரத்து மெயின் மார்க்கெட்டோட இது நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தொலைவு உள்ளே போகணும், நம்மளால் முடியல, கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால தான் சீக்கிரம் வந்து இங்கே முடிச்சிடலான்னு. எதுக்கு சாதா களிமண் பிள்ளையார் வச்சுருக்காங்க, வித்தவுட் பெயிண்ட். பார்த்தீங்களா? இதெல்லாம் வித்தவுட் பெயிண்ட் பிள்ளையார். கேட்டால் கலர் கோட்டிங் கொடுப்பாங்க. ஓகேவா? இவருங்க கொடெல்லாம் காமிக்கிறேன். இங்கே வந்து கொடை ஃபேக்ட்ரி, எல்லாம் கலர் கொடையும் வச்சுருக்காங்க. என்ன விலைமா இதெல்லாம்?
40, 30, 20, 60.
ஆ, கொடையை பாருங்களேன், 40, 20, 60. இன்னொரு 40 ரூபா போட்டால் நம்மளுக்கே கொடை வாங்கிடலாம்.
15.
என்ன பண்ண, அதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்க வேண்டியதான். இன்றைக்கி ஒரு நாள் பிள்ளையார் சதுர்த்தி இது. தேங்காய்லாம் வந்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கன்னா ஏகாம்பரம் தெரு, புரியுதுங்களா? அது தெரியுதுங்களா? சீட்டு நேராக போனீங்க திரும்பினா ஏகாம்பரநாதர் கோயில் வரும். அதான் விஷயம். ஓகே, நீங்களும் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி அருமையாக கொண்டாடுங்க. குட். ஓகேவா? பார்ப்போம். பாய்.